மீனராசி. மீனராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். மீனராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ரொம்ப சென்சிட்டிவ். எது கிடைத்தாலும் கண்ணில் அந்த டிப்ல வந்து அப்படியே தண்ணி நிற்கும். அவ்வளோ வந்து ஒரு சென்சிட்டிவானவங்கன்னு பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. மீனராசிக்காரர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா யாராவது ரொம்ப அஃபெக்ஷனா பேசிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அவங்க மெல்ட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி உடைய மனசு உடையவர்கள் தான் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி மனசு உடையவர்கள் தான் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு ஏதோ ஒரு கற்பனை வளம், கற்பனை திறம் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கடந்த வருஷம் எப்படி போச்சுன்னு யாரையாவது கேட்டு பாருங்க, ஐயோ அப்பா முடியலங்க, உயிர் மட்டும்தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அவ்வளவு விதமான இந்த சனி பகவான் அவங்க ராசிக்கு வந்து வச்சு செஞ்சுட்டாரு, அவ்வளவுதான், இதுக்கு மேலலாம் என்னன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டாப்ல இருக்கிறவங்க ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு போறது, கடன்னா என்னன்னு தெரியாதவங்க போய் அங்கங்க கடன் வாங்குறது, கடன் மேல கடன் ஆயிடுச்சுங்க அப்படின்றது எல்லாமே இந்த ஏழரை சனியில நடந்திருக்கும். அதே மாதிரி ஆக்சிடென்ட், விபத்து அடிக்கடி நடந்திருக்கும். ஒண்ணு கை பிராக்சர் இல்ல கால் பிராக்சர், ஏதாவது ஒரு பிராக்சர் ஆகாம இருந்திருக்காது கடந்த வருஷம். கண்டிப்பா அதுல இருந்து எல்லாமே மீண்டு வரக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 கண்டிப்பா மீனராசிக்கு அமையுது. எங்கெங்க ஏழரைதான் உட்காந்துருக்காரு, என்ன என் ராசிலே உட்காந்துருக்காரே சனி பகவான் அப்படின்றீங்க. ராசிலே சனி பகவான் உட்கார்ந்தாலும் இவ்வளவு நாள் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, இப்ப சனி பகவான் போறதுக்குள்ள உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்லது பண்ணிட்டு தான் போவாரு. சோ அதனால இனி வரப்போற காலகட்டத்தை மீன ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் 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 தான். பொன் புரள் ஆகணும் எல்லாமே சேரப்போகுதுங்க. இவ்வளவு நாள் நீங்க எடுத்துட்டு போய் வச்ச நகைகள் எல்லாம் மீட்டு கொண்டு வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வர போறீங்க. அதே மாதிரி இடம் வாங்கணும், வீடு கட்டி பாதியிலே நின்னவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப அதை முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம். ஏன்னா நிறைய பேர் வந்து பாதியிலே நிக்குதுங்க, வீடே முடிக்க முடியல, எவ்வளவு ட்ரை பண்ணிட்டேன், ஒண்ணு ஆளுங்க வர மாட்டேன்றாங்க. சரியா ஆளுங்க வந்தாலும் வந்து ஏதோ ஒரு ரீசன், மழை வந்துருது, ஏதோ ஒண்ணு சம்திங் நடந்து அது அப்படியே நின்னுடுது. வீடு கட்டி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, வீடு கட்டிட்டே இருக்குமே தவிர முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணி போக முடியலன்னு ஏங்கிட்டு இருந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கிரக பிரவேசம் பண்ணி அந்த வீட்டுல போய் உட்காரத்துக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி கல்யாணமே ஆகல, எவ்வளோ பார்த்தாச்சு, 40 வயசு ஆச்சு, 45 வயசாச்சு, கல்யாணம் நடக்கலன்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா திருமண யோகம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 மீனராசிக்கு அமையுது.
நிறைய வேலை தேடிட்டேன், அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால வேலை தேட முடியல, பிஸ்னஸ் பண்ணலான்னு 2-3 பிஸ்னஸ் பண்ணிட்டேன், ஆனா அந்த 2-3 பிஸ்னஸ்லயும் எனக்கு லாஸ் தான், நான் எதுக்கு தான் வாழணும்னு தெரியல இந்த உலகத்துல அப்படின்னு ஏங்கி அழுது புலம்பி எல்லாம் இந்த லாஸ்ட் கட்டத்தை நோக்கி போயிட்டேன். இதுக்கப்புறம் இறப்பு தான் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற வேலை இல்லாத இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கைக்கூடி வரப்போகுது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீடு தேடி வரப்போகுது. அதே மாதிரி மற்றவங்களுடைய இப்ப ஏதாவது ஒரு பொண்ணோ இல்ல ஒரு பையனோ உங்ககிட்ட வந்து பேசினா கொஞ்சம் மைண்ட் மட்டும் டிஸ்டர்ப் ஆகாம இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா நீங்க தேவையில்லாம அவங்க கிட்ட உங்க கஷ்டத்தை ஷேர் பண்ணி அது மூலியமாவே உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடும். இல்ல நீங்க ஏதாவது மெசேஜ் பண்றது, ஃபோன் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு உங்களையே மிரட்டுறதுக்குரிய ஒரு காலகட்டமாக இந்த அமையறதுனால கொஞ்சம் பெண்கள் விஷயத்துலயும் சரி இல்ல ஆண்கள் விஷயத்துலயும் சரி, பெண்களா இருந்தா ஆண்களிடமும் ஆண்களா இருந்தா பெண்களிடமும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு போய் பேசிட்டு அப்புறம் கஷ்டப்படுறதோட முன்னாடியே வந்து முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க விடுபட்டு வரலாம். மீனராசிக்கான பரிகாரங்கள். மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஊனமுற்றவர்கள் இருக்காங்கல்ல, ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது அவங்களுக்கு வந்து அன்னதானம் போடுறது, இல்ல அந்த வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்கறது, ஏதோ சம்திங் உங்களால முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா இந்த வருடம் தொடக்கத்திலேயே நீங்க அதை செய்யுங்க. அதே மாதிரி வீட்டு பக்கத்துல இருக்கிற துர்க்கை அம்மன் கோயில் போயிட்டு செவ்வாய்க்கிழமையில நீங்க 2 எலுமிச்சைப்பழம் எடுத்து கட் பண்ணி அந்த 2 எலுமிச்சைப்பழம் ஏத்தி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா வருஷ தொடக்கத்திலேயே இதை நீங்க ஒரு 9 வாரம் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்த பாருங்க, இந்த வருஷம் முழுக்குமே அந்த துர்கா அம்மாவே உங்களுக்கு துணையா இருந்து எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு கொடுப்பாங்க.